வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திமுக ஆட்சியை, இந்த அரசை வந்து என்ன சொல்லுவார்னா, விளம்பர மாடல் அரசு, விடிய அரசு அப்படின்லாம் வந்து சொல்லுவார். இதற்கு இப்படி சொல்றாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம். ஆனா இந்த ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்களை நீங்க தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த வார்த்தைகள்லாம் சாதாரண வார்த்தைகள், இதை விட பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லி இந்த ஆட்சியை அழைக்கலாம் போலயே அப்படின்னு தோண வச்சிரும். ஸோ அப்படியான ஒரு சம்பவம் தான் இப்பொழுது நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு கொரிய நிறுவனம் இப்பொழுது நாங்கள் ஆந்திராவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து விளம்பர மாடல் அரசு, விடிய அரசு அப்படின்னு சொல்றாரு. உருப்படியாக இங்கே ஒன்றும் நடக்கலை, சும்மா ஃபோட்டோ ஷூட்டும் சும்மா பத்திரிகை செய்திகளும் அப்படிதான் வந்துகிட்டு இருக்கே தவிர ரிசல்ட்டாக ஒன்றும் இங்கே நடக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் அவர் மறைமுகமாக சொல்ல வராரு. ஸோ பத்திரிகை செய்திகளும் நிறைய வந்திருக்கு தொடர்பாக, இந்த நம்ம பேச போகிற நிகழ்ச்சி தொடர்பாக. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ நான் லைட்டாக அதை படிச்சிடுறேன், அப்போ தான் நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சிக்க முடியும். கொரிய நாட்டை சேர்ந்த சுவாசங் நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க உள்ளதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டை விட்டு ஆந்திர மாநிலத்தில் தொழில் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. பொம்மை முதல்வர் 4 ஆண்டுகளாக வெளிநாட்டு சுற்றுலா, உள்ளூரில் முதலீட்டாளர்கள் மாநாடு என ஷோ காட்டியதால் தமிழ்நாட்டிற்கு என்ன பயன்? அதான் ஷோ மட்டும் காட்டுறாங்க, ரிசல்ட் ஒன்றும் இல்லை அப்படின்றார். வருவதாக சொன்ன நிறுவனங்களே பேக் ஆஃப் செய்யும் நிலையில் தான் ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது. இதற்கான காரணங்கள் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். சீர்கெட்ட சட்ட ஒழுங்கு, படுகொழியில் பெண்கள் பாதுகாப்பு, விண்ணை முட்டும் கமிஷன் ஊழல்கள். பாருங்க, கமிஷன் ஊழல்கள்லாம் இருக்கான். இது இல்லைன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்குதுங்களா சொல்றாரு. ஏன்னா அடிப்படையே சீர்குலைந்த நிலையில் இந்த ஸ்டாலின் ஆட்சி விளம்பர மாடல் நிகழ்ச்சிகளும் வர்ணஜால விளம்பரங்களையும் காட்டினால் மட்டும் தொழில் நிறுவனங்கள் வந்துவிடுமா? பொம்மை முதல்வர் தான் இப்படி என்றால் அவர் அரசில் தொழில்துறைக்கு வாய்த்திருக்கும் அமைச்சரோ வெள்ளை பேப்பரை காட்டும் அமைச்சராகத்தான் இருக்கிறார் அப்படின்றத சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தார், ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்னு வச்சுங்களேன். நீங்க வெளிநாடு போறீங்க, உள்ளூர்ல வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு அவ்வளோ நடத்துறீங்க, அவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவ்வளோ முதலீடு வந்துருச்சு அப்படிலாம் சொல்றீங்க. கொஞ்சம் நாங்கள் புரிஞ்சுக்க எங்களுக்கு வந்து வெள்ளை அறிக்கை வந்து வெளியிடுங்க, அப்போதான் வந்து கரெக்டாக நம்ம என்ன வந்திருக்கு என்ன போயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நல்ல கேள்வியை வந்து எழுப்பியிருந்தார். அதற்கு அந்த துறையினுடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் வெள்ளை பேப்பர் எடுத்து காமிச்சு இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு இந்த மதுரை முத்து காமெடிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். பேசாம இந்த அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு சன் டிவி இல்லை விஜய் டிவி இந்த மாதிரி சேனலுக்கு போயிட்டு ஸ்டாண்டப் காமெடி பண்ணலாம்ல, எதுக்கு பேசாமல் இந்த மாதிரி இந்த காமெடிலாம் இங்கேயே வேஸ்ட் ஆகுறீங்க? அங்கே போய் இதெல்லாம் பண்ணாவாச்சு எதனா ப்ரைஸ் கிடைக்கும், கைத்தட்டல் கிடைக்கும், ஒரு ஃபேமஸ் கிடைக்கும். புரியுது இல்லை? ஸோ மதுரை முத்துக்கு போட்டியாக அங்கே போயிடலாம், எதுக்கு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டிக்கிட்டு? உருப்படியாக ஒன்றும் காட்டலைங்க. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறேன்னு சொன்ன அந்த கொரிய நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. கூகுள் இங்கே வர வேண்டியது, கூகுள் இங்கே கொண்டு வர முடியல உங்களால். கூகுள் ஆந்திரா போயிடுச்சு. அந்த கூகுள் ஏஐன்னு சொன்னாங்க, ஹப் ஒன்று சொன்னாங்க, அதுக்கு வந்து அது வந்து ஆந்திரா போயிடுச்சு. நிறைய ஐடி இளைஞர்களுக்கு, ஐடி படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கும். ஒரு பெரிய ஒரு விஷயமாக, ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்திருக்கும் தமிழ்நாட்டுக்கு. அது ஆந்திராவுக்கு போயிடுச்சு. ஸோ இந்த லட்சணத்தில் வெள்ளை பேப்பர் எடுத்து காமிச்சு இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு மதுரை முத்து காமெடி பண்ணுவார் நம்மளுடைய அமைச்சர். இந்த லட்சணத்தில் இருந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. இத்தகைய வெறும் ஷோ ஆஃப் ஆட்சியாளர்கள் நடத்தும் ஆட்சியில் எப்படி தொழில்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்? Tamil Nadu was a land of opportunities and industries. Today it's a land of missed chances. The legacy of MK Stalin regime. புதிய தொழில்களால் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என நம்பிய தமிழக இளைஞர்களை ஏமாற்றிய கையாலாகாத ஸ்டாலின் அரசுக்கு எனது கடும் கண்டனங்கள். But the story is not over. Tamil Nadu will rise, rebuild and reclaim its industrial greatness under forthcoming AIADMK regime. இன்று நம்மை விட்டு சென்ற தொழில் நிறுவனங்கள் 2026 ADMK ஆட்சி அமைந்ததும் மீண்டும் தமிழ்நாட்டை தேடி வரும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ்நாட்டை தேடி வருதா இல்லையா அப்படின்றத நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த ட்வீட்டில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறோம்னு சொல்கிற நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறது கிடையாது. வெறும் அறிவிப்போட சரி, அதுக்கப்புறம் அவங்க தமிழ்நாட்டு அரசை இந்த நிர்வாகத்தை வந்து அணுகி சில விஷயங்கள்லாம் கேட்கும்பொழுது அவங்க ப்ராப்பராக செஞ்சு தரதில்லை. அதனால அறிவித்த நிறுவனங்களே இங்கேருந்து வேறு மாநிலங்களுக்கு போய் தொழில் தொடங்குறாங்க. அப்படியான ஒரு சூழல்ல அப்படியான நிர்வாகத்தை தான் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொழில் தொடங்க ஒரு ஏதுவான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றத நம்மளால இங்கே ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது இந்த ட்வீட்லாம் பார்க்கும்பொழுது. ஏன்னா கூகுள் இங்கே வரல, அங்கே போயிட்டாங்க. இங்கே அறிவித்த குறி நிறுவனம் அங்கே போயிட்டாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான ஆதாரங்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ட்வீட்ல வந்து ஆட் பண்ணியிருக்காரு. செய்தித்தாளில் பார்க்கும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நிறுவனம் வந்து லேண்டு வாங்க கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல கம்மியான லேண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் சைடில் வந்து ஏதோ லேண்ட் கேட்டிருக்காங்க போல. அங்கே வந்து ரொம்ப அதிகமான விலைக்கு தொழில்துறை, அதாவது தமிழ்நாடு அரசுன்னு சொல்லிக்கலாம், தமிழ்நாடு அரசு வந்து அந்த லேண்டை சேல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ காஸ்ட்டுக்கு அதை நம்ம வாங்க முடியாது அப்படின்னு நினச்ச அந்த கொரிய நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இங்கே எவ்வளோ லேண்டு, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க, எவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்ரோச் பண்ணும்பொழுது இங்கே விட பல மடங்கு அங்கே வந்து கம்மியாக நாங்கள் தரோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. குப்பம் தொகுதி, அதாவது அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய தொகுதி, அந்த தொகுதியில தான் இப்பொழுது இந்த நிறுவனம் தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்றத அறிவித்திருக்காங்க. ஸோ ரொம்ப குறைவான விலைக்கு நாங்கள் லேண்டை தரோம், நீங்கள் வந்து இங்கே தொழில் தொடங்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உடனே அந்த நிறுவனம் அப்படியா, அதோ வந்துட்டோம், இங்கே தான் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேது, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே போயிட்டு நாங்கள் தொடங்க போகணும் அப்படின்றத அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தான் தமிழ்நாட்டினுடைய நிர்வாகமானது போயிட்டுருக்கு. 11.5% நாங்கள் போயிட்டோம், ஜிடிபியில் 11.5% போயிட்டோம், நிறைய வளர்ந்துட்டோம், அது இது கொண்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் இந்த ஆட்சி இந்த 5 வருஷத்துல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த 11.5% குரோத்து இது எல்லாமே வந்து ஒரு கண்டினியூ ப்ராசஸாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சி 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில வந்து நிறைய முன்னேற்றங்கள், அதுக்கு முன்பான ஆட்சி, அதுக்கு இதெல்லாம் சேர்த்து ஒரு குரோத் வந்து இப்போ காட்டுது. அதை நீங்க விட்டுருங்க. இப்போ இந்த 5 ஆண்டுகள்ல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தனியா இந்த ஆட்சியில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக வெளிநாட்டு பயணம் பண்றாங்க, முதலீடுகளை ஈர்க்க போறோன்றாங்க. அப்படி என்னங்க ஈர்த்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு எடப்பாடி கேட்கும் பொழுது வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறாரு நம்மளோட பொறுப்பான முதலமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள். அவ்வளோ ரொம்ப அறிவார்ந்த ஒரு அணுகுமுறையை அவர் கையாளுறாரு. உள்ளூர்ல முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறீங்க, சரி எந்த நிறுவனம் வந்துச்சு, எவ்வளோ முதலீடுகள் பண்ணாங்க, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கு, தமிழர்கள் எவ்வளோ, வெளிமாநிலத்திலிருந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன படிச்சவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க சொன்னாதான் உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு சும்மா வார்த்தை அளவில் இவ்வளோ வந்துருச்சு, இவ்வளோ வந்துருச்சு, அந்த நிறுவனம் வந்துருச்சு, இவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருச்சு, ரைட்டு, சும்மா வாயால ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மெட்டீரியலாக காட்டுங்க, அது என்ன வந்துருச்சு அப்படின்ட்டு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்க அப்படின்னா மக்கள் பார்த்து புரிஞ்சுக்க போறான். அதுக்கப்புறம் எப்படி உங்களை நோக்கி கேள்வி வரும்? நீங்க வெளியிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும்ல. ஆனா வெளியிட உங்களால முடியாது. ஏன் அப்படின்னா உருப்படியா ஒரு நிறுவனமும் இங்க வரல அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி போன்ற எதிர்கட்சி தலைவர்கள்லாம் குற்றச்சாட்டா வச்சுட்டு இருக்காங்க. அதற்கான உதாரணம் தான் கூகுள் ஆந்திராவுக்கு போனது, இப்போ அந்த கொரிய நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிருக்கு. இன்னும் எத்தனை நிறுவனங்கள் போயிருக்கு, எத்தனை நிறுவனங்கள் மூட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருக்கிற நிறுவனங்கள் மூடிட்டு வேற எங்கெல்லாம் போலாமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டினுடைய நிர்வாகமானது போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, கரெக்டுங்களா? ரொம்ப சூப்பரா வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பெண்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில், அது அந்த அளவுக்கு சூப்பரா எல்லா நிறுவனங்களும் தமிழ்நாட்டை தேடி ஓடி வந்து நாங்கள் இங்கே தான் தொழில் தொடங்குவோம் அப்படின்னு ரொம்ப ஒத்த காலில் நின்று அடம் பிடிக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூப்பரான ஒரு ஆட்சியில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக 2026 இந்த ஆட்சி தொடரணும் அப்படின்னு பல மக்கள் விரும்புவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஆட்சி தொடரணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.